ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியா டூர் ஆஃப் ஸ்ரீலங்கா போயிருக்காங்க. ஃபஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா இந்தியா ஜெயிக்க வேண்டிய மேட்ச்சு ஒரு ரன் வித்தியாசத்தில் தோற்று போயிட்டோம். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் மேட்ச் வந்து நேற்று நடந்ததுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ரோஹித் சர்மா நல்லா ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணார். முதல் மேட்ச்லையும் சரி செகண்ட் மேட்ச்லையும் சரி அரை சதத்தை அடித்தார். ஆனால் இருந்தாலும் பார்த்திங்கன்னா இந்தியா முதல் மேட்ச்சில் தோல்வி அடைஞ்சது. இந்திய ரசிகர்கள் அதிர்ச்சி ஆயிடுச்சுன்னு சொல்லாங்க. மூணு ஓடிஐ மேட்ச்சு, இதில் வந்து முதல் மேட்ச் வந்து சமனில் முடிஞ்சிச்சு. ரெண்டாவது ஓடிஐ மேட்ச் நடந்தது. இதில் வந்து ஸ்ரீலங்கா முதல்ல பேட் பண்ணி ஓரளவுக்கு எல்லா பேட்ஸ்மேனும் தட்டு தடுமாறி அடித்து இரநூத்தி நாற்பது ரன்னு மட்டும்தான் அடிக்க முடிஞ்சுது. அந்த பேட்ஸ்மேன்கள் யாருமே நல்லா ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணல. ஏதோ வாச்சாம் போச்சா ரன்களை அடித்து ஓரளவுக்கு ஸ்கோரை கொண்டு வந்தாங்க. இந்திய பவுலர்கள் நல்லா ஒரு பர்ஃபார்மன்ஸும் பண்ணாங்க. ஸோ பார்த்திங்கன்னா இந்தியா வந்து ஃபஸ்ட் மேட்ச் வந்து டைட்டில் முடிஞ்சிச்சுங்க. ஜெயிக்க வேண்டிய மேட்ச்சு அர்ஷ்தீப் சிங் வந்து ஒரு சிங்கிள் அடிக்காமல் அதிரடி ஆடி எல்பிடபிள்யூ அவுட் ஆகிட்டார். இது வந்து இந்திய ரசிகர்கள் ரொம்ப அப்செட் ஆகிட்டாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ரன் அடிச்சிருந்தா வின் பண்ணியிருப்பாங்க. பால் வந்து பதினாலு பால் இருந்தது, அதையே அடிக்க முடியல. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச் முடிஞ்சிச்சுன்னு சொல்லலாம். ஆனால் செகண்ட் மேட்ச் வந்து இரநூத்தி நாற்பது ரன்னு தான் அடிச்சிருந்தாங்க. அதையும் ஈஸியாக அடிச்சிருவாங்க அப்படின்னு இந்தியா ரசிகர்கள் நினச்சிருந்தாங்க. ஆனால் இந்தியா ஃபேன்ஸ் வந்து நினச்சது போலவே நடந்துருச்சுன்னு சொல்லலாம். ஓப்பனிங்கில் வந்து ரோஹித் சர்மா ஃபஸ்ட்டு ஓடிஐ மேட்ச்சில் ஒரு அரை சதத்தை பூர்த்தி செய்த மாதிரி ரெண்டாவது ஓடிஐ மேட்ச்லேயும் அரை சதத்தை பூர்த்தி செய்தாருங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா சுப்மன் கில் தொடர்ந்து ஓடிஐ மேட்ச்சில் வந்து சொதப்பி வராரு. அவரால் தான் மேட்ச் வந்து தோக்கிறதுக்கான முக்கிய காரணமாகுது. ரோஹித் சர்மா நல்லா பார்ட்னர்ஷிப் கொடுத்தாலும் சுப்மன் கில் வந்து ஒரு நிதானமான ஆட்டத்தை ஏற்படுத்தாமல் தட்டு தடுமாறி ஆடி அவுட்டாயும் ஆயிடுறாரு. பின்னர் பார்த்திங்கன்னா விராட் கோலி சீனியர் பிளேயர்கள் இருந்தும் மேட்ச் வந்து கோட்டை விட்டாங்கன்னு சொல்லாங்க. இரநூத்தி நாற்பது ரன் கூட அடிக்க முடியல. இதனால் ஸ்ரீலங்கா வின் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். இதற்கு முக்கிய காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீலங்காவோட பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் தான். பவுலரில் வந்து ஸ்பின்னில் வந்து ஜெஃப்ரி வெண்டர்ஸ்டே அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆறு விக்கெட் எடுத்திருக்காரு. முக்கிய காரணமாக இந்திய தோல்விக்கு அவர் ஸ்பின் தான் காரணம் அப்படின்னு வந்து ஸ்ரீலங்கா ஃபேன்ஸு ரசிகர்கள் வந்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டிருக்காங்க. ஸோ பார்த்திங்கன்னா இந்தியா வந்து தோக்கிறதுக்கு முக்கிய காரணம் வந்து பவுலிங் பர்ஃபார்மன்ஸு இல்லைங்க, பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் தான் சொதப்பி வராங்க. அதனால தான் மேட்ச் வந்து கோட்டை விட்டு போச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்திங்கன்னா மூணு மேட்ச்சில் வந்து இந்தியா வந்து ஒன்று சமநிலையில் முடிஞ்சிருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஓடிஐ வந்து ஸ்ரீலங்கா வின் பண்ணிருக்காங்க. இன்னும் ஒரு மேட்ச் வந்து இந்தியா வின் பண்ணால் தொடர் சமநிலை முடியும், இல்லைனா ஸ்ரீலங்கா தொடரை வின் பண்ணிடுவாங்க. ஓடிஐ மேட்ச்சு கப்பை வாங்கிடுவாங்க. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் சீனியர் பிளேயர் விராட் கோலி, ரோஹித் சர்மா இவங்க இருந்தும் மேட்ச் வந்து தோக்குறாங்கன்னா இதற்கு முக்கிய காரணம் வந்து பவுலிங் பர்ஃபார்மன்ஸு ஸ்ரீலங்காவோடது. பேட்டிங் வந்து சொதப்பி வராரு விராட் கோலி, தொடர்ந்து ஃபார்ம்லேயே இல்லை. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ண மாட்டுறாங்க ரோஹித்தை தவிர. ஸோ பார்த்திங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.